DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பொள்ளாச்சி ரோட்டில் போயிட்டுருக்கிறோம். பொதுவாக ஈச்சனாரி இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பல திருக்கோயில்கள் இருக்கும். நிறையா திருக்கோயில்களை நம்ம DEEPAM EYARKKAI சேனலில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மலுமிச்சம்பட்டியில் இருக்கிற நாகசக்தி அம்மன் தியான பீடத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே பலவிதமான சித்தர்களை அவர் வழிபடுறாரு. அவர் நிறையா ஆன்மீகத்தை வளர்த்துறதுக்கு உண்டான செயலை பாபுஜி சாமிகள் செய்துட்ருக்காரு. இன்னைக்கு 11வது ஆண்டு விழாவை கொண்டாடுறாங்க.
காலையில் நடந்த நிகழ்ச்சியை போன வீடியோவில் பார்த்தோம். இப்போது அந்த பூஜை நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
அதில் 501 தீர்த்த கலசங்கள் வச்சு கொண்டாடுறாங்க. வாங்க நாம் அதைய பார்க்கலாம். நேரடியாக என்னென்ன நிகழ்ச்சி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
மறவாதே மனது துயராற்றி உழலாதே, மனது துயராற்றி உழலாதே. இசை பயில் சடாட்சரமதாலே, இசை பயில் சடாட்சரமதாலே, இகபர சௌபாகியம் அருள்வாயே, இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியமுணர்வோனே, பசுபதி சிவாக்கியமுணர்வோனே. பழனி மலை வீட்டு அருளும் வேலா, பழனி மலை வீட்டு அருளும் வேலா. அசுர கிளை மாட்டி மிகவாழ அசுரர் கிளை வாட்டி மிகவாழ அமர சிறை மீ
வாராத கொடையும் தொலையாத நீதமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்து அன்பு உதவியோர் கொண்டு கண்டாய் அலையாளி அரியதுமாயனதங்கையே ஆதிகடபோர் வாழ்வே அமுதீத ஒரு பாகம் அகலாத சுகபாணி அபிராமி நாகசக்தி அம்பிகையே ஏகதந்த ரூபவர்ணஸ்வதை நித்திய ரூபவர்ணஸ்வதை நாகசக்தி அம்பிகாய நம. ஹிதரூபவர்ணஸ்வதே நமக. நித்யரூபாய நம. ஸ்ரீ மகாசக்தீஸ்வராய நம. ஏகதந்த ரூபாய நம. ரூபவர்ணப்தியாய நம. ஸ்ரீ நாகசக்தி அம்பிகாய நமக. ஏகாத்யாய நமக. ஏகரூபவர்ணஸ்வதே தம்மா நம. வித்யாத்யாய நம. சர்வரூபாய நம. சர்வேத்யாய நம. சந்தரேத்யாய நம. அன்னரூபாய நமக. மகா காளிகாய காளி ரூபவர்ணத்திலே ஸ்ரீ நாகசக்தி அம்பிகாய நமோ நமக. காத்யாயனாய வித்மஹே கன்னிகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி.
ஓம் நாகசக்தி அம்மனே போற்றி. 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 போற்றி போற்றி நாகசக்தி அம்மனே போற்றி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சிலே வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் நாகசக்தி அம்மனே கடை கண்களாலே. 501 தீர்த்த கலச பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுமே அவர்கள் பூஜை செய்த அந்த தீர்த்த குடத்தை எடுத்து வந்து கருவறைக்குள்ளே நுழைந்து அம்மன் மீதும் சிவலிங்கத்தின் மீதும் தீர்த்தத்தை அபிஷேகமாக விட்டு வணங்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள்.
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றி. 5 தலை நாகசக்திக்கு சிவலிங்கத்திற்கு பக்தர்கள் கரங்களாலே கருவறைக்குள் சென்று பாலபிஷேகம் செய்வதை அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். பால் நீலக்கலராக மாறிச் செல்வதை பார்க்கலாம். மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் திருக்கோவிலிலே வருகை தந்திருந்த ஆதீனங்கள் அத்தனை பேருக்கும் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருந்தார்கள்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம், மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369.
வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.